அது மட்டும் இல்ல, மறுபடியும் பெண்களுக்கு பெற்றோர்களுக்கு நான் சொல்றது, உங்க பெண்களுடைய நிலையை நினைச்சு பாருங்க, உங்க பெண் குழந்தைகளுடைய நிலையை நினைச்சு பாருங்க. பெண் குழந்தைகளுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. சின்ன சின்ன குழந்தைங்க, 4 வயசு குழந்தை, 5 வயசு குழந்தை, 8 வயசு குழந்தை, 12 வயசு குழந்தை, பெண் குழந்தைகள் தினம் செய்தி வந்துட்டு இருக்கு. செய்தி வரத்து 10% தான் செய்தி, 90% செய்தி வராது. செய்தி வெளியில போச்சுன்னா அவங்க அவங்க குடும்பமே பேர் கெட்டு போயிடும்னு யாரும் வெளியில சொல்லிக்கிறது கிடையாது. தினம் எங்கேயாவது சம்பவம் நடக்குது. அதுக்கு காரணம் என்ன? இந்த கஞ்சா மது சாதாரணமா கிடைக்குது, சாதாரணமா கிடைக்குது. எங்க கிட்ட ஆட்சியை 6 மாதம் இல்ல, 6 நாள்ல என்ன இதெல்லாம் அழிக்க ஒழிக்க முடியும். இந்த கஞ்சா, இந்த மது, இந்த போதையெல்லாம் என்னால் அழிக்க முடியும், ஒழிக்க முடியும். பாதுகாப்பாக தமிழ்நாடு ஒரு பாதுகாப்பான ஒரு மாநிலமா என்னால மாற்ற முடியும். ஆனா ஸ்டாலின்லாம் அதை பத்தி கவலையில். அவர் எங்க ஜெர்மனி, அமெரிக்கா, லண்டன், அப்புறம் துபாய், சிங்கப்பூர், ஜப்பான், ஸ்பெயின் எதுக்கு போறாரு? சுற்றுலா, சுற்றுப்பயணம் இல்லடா, சுற்றுலா அது. அவர் கேட்டா ஏதாவது நம்முடைய அந்நிய, அதாவது அங்க முதலீடு செய்ய போறோம், வெளிநாட்டுல இருந்து முதலீடம். யார் யா ஏமாத்துறீங்க? அடுத்த புத்தகம் அதுதான் இப்போ தயார் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த புத்தகம் போட்டேன்ல, 505 வாக்குறுதிகள்ல 66 தான் நிறைவேற்றிருக்கிறாங்க, பொய்ய சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு. அதே மாதிரி இந்த வெளிநாட்டு பயணத்தில் இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்றேன். ஜெர்மனி போனார். ஜெர்மனியில் ஒரு 3 முதல்ல நாள் கையெழுத்து போட்டார். ஒரு 3 நிறுவனம், 3 நிறுவனத்தில் 3200 கோடி ரூபாய் முதலீடுன்னு சொல்லி கையெழுத்து போட்டார். அந்த 3 நிறுவனமும் சென்னையில் இருக்கு. அந்த 3 நிறுவனமும் சென்னையில் இருக்கு. அந்த 3 நிறுவனமும் சென்னையில் இருக்கிறது அவங்களுடைய விரிவாக்கம், எக்ஸ்பான்ஷன், அவ்வளோதான். சென்னையிலேயே அவங்க 3 நிறுவனத்தினுடைய எம்டிஓ வர சொன்னா கையெழுத்து போட்டால் சென்னையிலே கையெழுத்து போட்டுருக்கலாம். இது எதுக்கு நீ ஜெர்மனி போய் கையெழுத்து போடுற? என்ன நம்ம பணத்தெல்லாம் வீணாக்கி அங்கே போய் சுற்றுப்பயணம், சுற்றுலா, இப்படிதான் முதலீடு. இங்கிலாந்து போயிருக்கார். இங்கிலாந்தில் போய் பார்த்தா அந்த ஹிந்துஜான்னு ஒரு நிறுவனம், அவங்க 12,000 கோடி ரூபாய்க்கு அவங்க வந்து இதெல்லாம் புரிந்துணர்வு ஒப்பந்தம். புரிந்துணர்வு ஒப்பந்தம்னா என்ன? மெமராண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், MOU. இது யார் வேணா கையெழுத்து போடலாம். நம்ம செல்வ மகேஷ் கூட கோட் சூட்டு டை போட்டுனா நீ கையெழுத்து போடலாம். சும்மா அங்கே ஆள் காஞ்சி சூட்டு டை போட்டால் அந்த பக்கம் முதலமைச்சர், இந்த பக்கம் இவன் கையெழுத்து போட்டு போயிடுவாங்க. அவன் வைக்கிறானா வந்துறானா முதலீடு செய்கிறானாலாம் யாரும் கேட்கறது கிடையாது. இன்னும் இருக்க போகிறது 4 மாதம் தான். இதில் எதுவும் ஒரு பைசாவோட வர போகிறது கிடையாது. இப்போ இவங்க போனதில் 90% முதலீடு சொல்கிறாங்களா, 5500 கோடின்னு முதலீடுன்னு. முதலீடுலாம் இல்லை, புரிந்துணர்வு ஒப்பந்தம், MOU, memorandum of understanding. நாளைக்கு அந்த கம்பெனிக்காரன் எனக்கு வேண்டாயா, தமிழ்நாடு வேண்டாம், நான் ஆந்திராவுக்கு போறேன்னா போயிட்டு போகிறேன், யாரும் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதுக்காக இவங்க போய் கோர்ட்டில் போய் நிறுத்த முடியாது.
என்னால முடியலன்னு சொல்லிட்டு போக போறாங்க. இதுல இப்போ அந்த 5500 கோடியில 90% விரிவாக்கத்திற்காகத்தான் அந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. விரிவாக்கம்னா எக்ஸ்பான்ஷன். ஏற்கனவே அவங்க தொழிற்சாலையை தமிழ்நாட்டில் வச்சிருக்கிறாங்க. இங்க வச்சுக்கிட்டு அவனுக்கு அதை விரிவாக்கம் செய்யறதுக்காக தான் இந்த ஒப்பந்தம் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அந்த விரிவாக்கம் இங்கேயே போட்டு போகணும். எதுக்கு நீங்க ஜெர்மனி போனீங்க? எதுக்கு நீங்க லண்டன் போனீங்க? எதுக்கு போனார்னா எனக்கு தெரியும், மைக்கில் சொல்ல முடியாது. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்திதுங்க. சும்மா ஏமாத்து வேலை, பித்தலாட்டம், 420, ஃபர்ஜரி, கொள்ளடிக்கிறது, காசு சம்பாதிக்கிறது, ஊழல், எல்லாத்துக்கும் பேர் போனது திமுக. 5 வருஷம் கொடுத்தாச்சு, நீங்க போதும், வீட்டுக்கு அனுப்புங்க, முடிச்சிடுங்க, அவ்வளவுதான், கணக்கு முடிச்சிடுங்க, முடிஞ்சு போச்சு. இதுல என்னன்னா முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது வந்து ஏதோ ஒரு தேர்தல் இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் 3 தேர்தலையும் திமுகவுக்கு வாக்களிச்சு வெற்றி கொடுத்தீங்க. 3 தேர்தல். 2019 நாடாளுமன்ற தேர்தல் 49க்கு 40க்கு 39, தமிழ்நாடு பாண்டிச்சேரியில 40 எம்பிக்கள், அதுல 39 திமுக கொடுத்தீங்க தமிழ்நாடு மக்கள் 2019. 2021 அவங்களுக்கு ஆட்சி கொடுத்தீங்க, சிஎம் ஆக்குனீங்க. 2024 40க்கு 40 வெற்றி கொடுத்தீங்க, 40க்கு 40. ஆக 3 தேர்தல் தொடர்ந்து நீங்க திமுகவுக்கு வெற்றியை கொடுக்குறீங்க. மாறாக உங்களுக்கு என்ன கொடுத்தாங்க? ஆப்பு, நாமத்தை போட்டானுங்க, ஏமாத்து, சாராயம், ஊழல், கஞ்சா, பெண்களை நாசப்படுத்தி, இதெல்லாம் திமுக. ஆக மீண்டும் ஒரு வாய்ப்பு திமுக கொடுக்காதீங்க. 4வது முறை வெற்றியை கொடுக்காதீங்க. 3 முறை கொடுத்து ஏமாந்துட்டீங்க. மிகப்பெரிய ஏமாற்றம் தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக விவசாயிகளுக்கு, இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, நெசவாளர்கள், மீனவர்கள், அரசு ஊழியர்கள். எங்க இருக்கிறாங்களா அரசு ஊழியர்? கை தூக்குங்க. தூக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க மனசுல அவ்வளோ கோபத்தில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் 1,30,00,000 இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் வேலை இல்லையா? 1,30,00,000 படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லை. இப்போ எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் யாரும் போகிறது கிடையாது, போய் பிரயோஜனம் கிடையாது, யாரும் போய் ரினியூ பண்ணுறது கிடையாது. முன்னெல்லாம் ஆர்வமாக போவாங்க, ரினியூ பண்ணுவாங்க, முடிஞ்சிச்சா ரினியூ பண்ணி ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நான் சொல்றது இப்போ 6, 7, 8 ஆண்டுகளுக்கு முன்பு 74 லட்சம் பேர், 80 லட்சம் பேர் வந்து எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணியிருக்கான். இன்னைக்கு 32 லட்சம், 34 லட்சம் அது பண்ணுறது கிடையாது. டீச்சர், போலீஸில், காவல் படையில், அதில் காவல்துறையில், இதில் மட்டும்தான் அங்கே போய் ரினியூ பண்ணுறாங்க, ஏதோ ஒரு அல்பாசு. அதனால் இதெல்லாம் சிந்தித்து பாருங்க. கடைசியில் சமூக நீதி.
சமூக நீதி ஸ்டாலின் அவர்கிட்ட போய் கேட்டா ஒரு கிலோ எவ்வளோன்னு கேட்பார்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்காயா? ஆனா வசனம் மட்டும் பேசுறது என்ன? அங்க ஏதோ லண்டன்ல போய் பெரியாருடைய சிலையை திறந்தாரா, பார்த்தாரா படத்தையா? ஆமா, அங்க போய் நான் இப்போ பெரியாருடைய வாரிசு, பெரியாருடைய கொள்ளு பேரன். என்னையா பேசுற? பெரியார் பேரை சொல்றதுக்கு கூட ஸ்டாலினுக்கு தகுதி கிடையாதுயா. ஏன்னா சமூக நீதிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. கணக்கெடுப்பு, ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த துப்பு இல்லை தமிழ்நாட்டில். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த இப்பு துப்பு இல்லை. எதுக்கு நான் சொல்றேன்னா, இது ஏதோ வன்னியர் பிரச்சனை கிடையாது, எல்லா சமுதாயத்தை சார்ந்த பிரச்சனை. எல்லா சமுதாயத்திற்கும் கணக்கெடுப்பு நடத்து. பிராமணர் கணக்கெடுப்பு நடத்து, ரெட்டியார், செட்டியார், முதலியார், பட்டியலின சமுதாயம், பழங்குடி சமுதாயம், மீனவர் சமுதாயம், வன்னியர்கள், நாடார்கள், யாதவர்கள், எல்லா சமுதாய பிள்ளைமார்ல இருந்து எல்லாத்தையும் கணக்கெடுப்பு நடத்தணும். கணக்கெடுப்பு நடத்தி அதற்கு ஏற்ப சமூக நலத்திட்டங்கள் கொடுங்க. இடஒதுக்கீடு என்பது ஒரு பாதி தான், ஒரு பக்கம் தான், ஒரு பகுதி தான் அதுல கணக்கெடுப்புல. மீதி பாதி ஒவ்வொரு வீட்டும். இப்போ ஒரு உதாரணம், தமிழ்நாட்டில் 2 கோடி குடும்பம் இருக்கு. இந்த 2 கோடி குடும்பமும் எப்படி இருக்கிறாங்க, எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு ஒரு கணக்கெடுப்பு நடத்தணும். அந்த கணக்கெடுப்பு என்பது சாதாரண வேலை. இது தெலுங்கானா முடிச்சிட்டாங்க, கர்நாடகா முடிச்சிட்டாங்க, ஒடிசா முடிச்சிட்டாங்க, பீகார் முடிச்சிட்டாங்க, ஆந்திராவிலையும் ஜார்க்கண்ட்லையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கணக்கெடுப்பு நடத்தணும்னா 2 கோடி குடும்பத்தையும் கணக்கெடுப்பு நடத்தணும்னா இது வந்து 2 மாசம்தான் ஆகும். 500 கோடி செலவாகும். 2.5 லட்சம் அரசு ஊழியர்கள் 2 மாசம் வேலை செய்யணும், அவ்வளவுதான். அந்த கணக்கெடுப்பு எப்படின்னா, ஒரு மீனவர் குடும்பம் இருக்கு. இப்போ ஒரு எங்கேயாவது போற ஒரு வீட்டுக்கு போய், இந்த தெருவில் 10 வீடு இருக்கு, அதில் ஒவ்வொரு 10 வீட்லையும் போய் கணக்கெடுப்பு. என்ன கணக்கெடுப்பு? முதல்ல கேட்கறது பேர் என்ன, விலாசம் என்ன, என்ன மதத்தில் இருக்கீங்க, என்ன ஜாதியில் இருக்கீங்க, என்ன பிரிவில் இருக்கீங்க, இது அவ்வளோதான் முடிஞ்சு. அதுக்கு பிறகு என்ன கணக்கெடுப்புனா, இந்த வீடு யாருது, உங்களுதா, சொந்த வீடா வாடகை வீடா, வீடு குடிசை வீடா இல்லை கல் வீடா இல்லை ஓட்டு வீடா, வீடு எவ்வளோ பெருசு, வீட்டில் பாத்ரூம் இருக்குதா, எத்தனை பாத்ரூம் இருக்குது, வீட்டில் கரண்ட் இருக்குதா, வீட்டில் தண்ணி நேராக வருதா, வீட்டில் செப்டிக் டேங்க் இருக்குதா, அது வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அதை எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பெண்கள் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை முதல் பட்டதாரிகள், எத்தனை பேர் அரசு வேலையில் இருக்காங்க, எத்தனை பேர் தனியார் வேலையில் இருக்கிறாங்க, பைக் இருக்குதா, சைக்கிள் இருக்குதா, கார் இருக்குதா. இப்படி தமிழ்நாட்டில் 2 கோடி வீட்லையும் கணக்கெடுப்பு நடத்தி அதுல தெரிஞ்சு போயிடும் டேட்டா.
இப்ப இருக்கிற டேட்டா வச்சுக்கிட்டு சரி இதுல வன்னியர்கள் இவ்வளோ பேர், இவ்வளோ பேர் படிச்சிருக்கிறாங்க, இவ்வளோ பேர் படிக்கல, இவ்வளோ பேர் வேலையில் இருக்காங்க, இவ்வளோ வேலை இல்லை, இவ்வளோ பேர் குடிசையில் இருக்காங்க, மீனவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, சலவை தொழிலாளர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, எந்த நிலையில இருக்கிறாங்க, முடி திருத்துகின்ற சமுதாயம் எவ்வளோ பேர் இருக்காங்க, எந்த நிலையில இருக்கிறாங்க, ஏன் பிராமணர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, எந்த நிலையில இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்ப திட்டங்களை வகுப்பது தான் சமூக நீதி. இல்லாதவர்களுக்கு கொடுப்பது தான் சமூக நீதி. பாதாளத்தில் இருக்கின்றவர்களை மேலே தூக்கி செல்வதுதான் சமூக நீதி. ஆனா நான் கணக்கெடுப்பு கூட நடத்த மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாடு மக்கள் சாதாரண துரோகம் இல்லையா தமிழ்நாட்டுக்கு நீ செய்யறது? சாதாரண துரோகம் கிடையாது. கேட்டா என்ன சொல்றாருன்னா, சட்டமன்றத்தில் ஸ்டாலின் சொல்றாரு, எனக்கு அதிகாரம் இல்லைங்கோ, எனக்கு அந்த சட்டம் இல்லைங்கோ, மத்திய அரசு தான் எடுக்கணுங்கோ. ஏயா கர்நாடகாவில் எப்படி எடுத்தாங்க, தெலுங்கானாவில் எப்படி எடுத்தாங்க, பீகார்லையும் ஒரிசாலையும் எப்படி எடுத்து முடிச்சுட்டாங்க, ஆந்திராவிலையும் ஜார்க்கண்ட்லையும் எப்படி நடத்திட்டு இருக்கிறாங்க, எந்த சட்டத்தில் நடத்திட்டு இருக்காங்க? இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008, இந்திய புள்ளிய விவரம் சேகரிப்பு சட்டம் 2008. அந்த சட்டத்தின் கீழ் இந்தியாவில் பஞ்சாயத்து தலைவர் கூட அவங்க பஞ்சாயத்துல கணக்கெடுப்பு நடத்தலாம். ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் நடத்த முடியாதா? இல்லையா அதிகாரம்? பஞ்சாயத்து தலைவர் கூட நடத்தலாம். அவர் பஞ்சாயத்துல எத்தனை வீடு இருக்கு, வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் எப்படி என்ன நிலையில இருக்கிறாங்க. ஆனா ஸ்டாலின் எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாடு மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். அந்த நிலையில அந்த அதிகாரத்தில் இருக்கிறீங்க, முதலமைச்சரா இருக்கிறீங்க, அதிகாரம் இருக்கிறது, நிதி இருக்கிறது, அதிகாரிகள் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கு. ஆனா மனசு இல்லை. எவ்வளவு பெரிய ஒரு துரோகம் இது! சமூக நீதிக்கு எவ்வளவு பெரிய துரோகம் செய்கின்ற திமுக. ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இஸ்லாமியர்கள் சமுதாயம் மதம், இஸ்லாமியர்கள்ல 7 பிரிவுகள் இருக்கிறது. அந்த 7 பிரிவுகள்ல இப்ப இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு இருக்கு. பிசில இருந்து 3.5% இஸ்லாமியர்களுக்கு. அதுல 7 பிரிவுல யாருக்கு கிடைக்குது, யாருக்கு கிடைக்கல, யார் அதிகமா எடுத்துக்கிறாங்க, யாருக்கு குறைவா கிடைக்குது, யாருக்கு சுத்தமா கிடைக்கல, இந்த கணக்கெடுப்பு நடத்தினாதான் தெரியும். ஆக பட்டியலின சமுதாயம் இருக்கு. பட்டியலின சமுதாயத்தில் 3 பெரிய பிரிவு, 78 உட்பிரிவுகள் இருக்கிறது. இதுல யாருக்கு கிடைக்குது, யாருக்கு கிடைக்கல. எம்பிசியில 115 சமுதாயம் இருக்கு. 115 சமுதாயத்தில் யாருக்கு கிடைக்குது, யாருக்கு கிடைக்கல. இப்படி ஒவ்வொரு பிரிவிலையும் கணக்கெடுப்பு நடத்தினாதான் இதெல்லாம் தெரியும். அதனால தான் நான் சொல்றேன், ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதியின் துரோகி, விரோதி மட்டும் இல்ல, சமூக நீதியின் துரோகி திமுக, சமூக நீதியின் துரோகி மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள்.
மக்கள் மன்னிக்க மாட்டாங்க. ஏன் நான் சொல்றது யாருக்காவது வேறு விதமான கருத்து உடன்பாடு இருக்கா? வேறுபாடு இருக்கா? இல்லை, நிச்சயமா நான் சொல்றது நியாயமா நான் சொல்றேன். நான் ஏதோ யாரோ சும்மா பழி சொல்லணும்னு நான் சொல்லலை. இதெல்லாம் சாதாரணமா செய்யக்கூடிய செயல்பாடுகள், சாதாரணமா செய்யணும். உண்மையிலேயே மக்கள் மீது, தமிழக மக்கள் மீது அக்கறை இருந்தா நான் சொல்லத்தெல்லாம் நீ செஞ்சிருக்கணும். இதான் நீங்க உங்க தேர்தல் அறிக்கையில சொன்னீங்கல்ல. அப்ப எவ்வளோ பெரிய ஒரு மோசடி செய்து கொண்டிருக்கின்ற திமுக, இதையெல்லாம் மன்னிக்கவே முடியாது. அதற்கு நீங்கள் தயாராகுங்கள் என் தம்பிகளே, என் தங்கைகளே, தயாராகுங்கள். வருகின்ற இன்னும் 2 மாதத்துல நம்ம சிறை நிரப்பும் போராட்டம் நடக்க போகுது. எதுக்கு? வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு. 10.5 இல்லடா, 15டா, திருப்பி சொல்றேன்டா நான். பத்திரையை விட்டுடுங்கடா, விட்டுடுங்கடா, 15. அதுக்கு சிறை நிரப்பும் போராட்டத்துக்கு தயாராகுங்க. சிறை நிரப்பும் போராட்டம்னா எல்லாமே குடும்பத்தோட நீங்க வாங்க, கைது ஆகணும், அவ்வளோ சாயங்காலம் விட்டுடுவாங்க. எந்த பிரச்சனையும் இருக்க போறதில்லை. யாருமே ஒரு சின்ன கல்லு கில்லு எதுவுமே இருக்கக்கூடாது. அமைதியான முறையில் அற வழியில் நம்ம மாட்டம் போய் நம்ம உணர்வுகளை 5 லட்சம் பேர் அன்னைக்கு போய் கைதாகணும், உணர்வுகளை காமிக்கணும். ஏன்னா இந்த சமுதாயத்துக்கு, வன்னிய சமுதாயத்துக்கு செய்த துரோகம், திமுக செய்த துரோகத்தை வெளியில கொண்டு வரணும். சாதாரண துரோகம் கிடையாது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி 1250 நாட்களுக்கு மேல் ஆகிறது. என்னென்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்க உச்ச நீதிமன்றத்தில்? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, கொடுத்துட்டு போங்க, தாராளமா கொடுத்துட்டு போங்க. யாரு? சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்திருக்கிறாங்க. கொடுத்து 1250 நாள் ஆகுது. 30 நாள்ல செய்ய வேண்டியது 1250 நாளும் செய்ய முடியாது என்று சொல்கின்ற இந்த சமுதாயத்தின் துரோகி ஸ்டாலின் அவர்களே, துரோகி திமுக, ஒட்டுமொத்த சமுதாயமும் புறக்கணிக்க வேண்டும். திமுகவை புறக்கணியுங்கள். ஏன்னா இதெல்லாம் சாதாரண துரோகம் கிடையாது. இந்நேரம் ஸ்டாலின் கொடுத்திருந்தாருன்னா 3 வருஷம் நீங்க எல்லாம் வேலைக்கு போயிருக்கலாம், நீங்க எல்லாம் படிச்சிருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம், படிப்பு வந்திருக்கும் உங்களுக்கு, எவ்வளோ வேலை கிடைச்சிருக்கும், எத்தனையோ பேர் படிச்சிருக்கலாம். ஆனா 3 வருஷத்தை வீணாக்கிட்ட, வேணுமென்றே வீணாக்கின ஸ்டாலின். எல்லாமே அதிகாரம் இருக்கு, எல்லாம் இருக்குது, தீர்ப்பு எல்லாம் இருக்கு. ஆனா வேணுமென்றே சமுதாயத்துக்கு கொடுக்க கூடாது. இந்த சமுதாயத்தினோட ஓட்டு மட்டும் தான் வேணும். சமுதாயம் வளரக்கூடாது, முன்னேறக்கூடாது, படிக்கக்கூடாது, கூலியா இருக்கணும், அடிமையா இருக்கணும், கஞ்சி கோழி குடிக்கணும், ஆடு மாடு மேய்க்கணும். இதுதான் ஸ்டாலினுடைய திட்டம். இந்த திட்டத்தை முறியடிக்க வேண்டும். எனக்கு ஒரு ஆசை இருக்கு. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கடலூர் மாவட்டத்தில் 9 சட்டமன்ற தொகுதி இருக்கு. அதுல ஒண்ணு கூட திமுக ஜெயிக்க கூடாது.
ஒண்ணு கூட திமுக ஜெயிக்கூடாது. எல்லா 9 தொகுதியிலும் டெபாசிட் இழக்கணும். இந்த 2 அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அவங்க தான் அதிகமாக டெபாசிட் இழக்கணும். ஏன்னா இது தண்டம் வேஸ்ட் இதெல்லாம். இந்த இன்னைக்கு நீங்க முடிவு செய்வது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை செய்யுங்க. யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது, வரக்கூடாது. அந்த முடிவை நீங்க எடுத்துக்கங்க. வர வேண்டும் என்பது அதெல்லாம் இன்னும் 6 மாசம் இருக்கு. அதனால இதையெல்லாம் மனதிலே ஏற்றி ஒரு மாற்றத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து கொண்டு வருவோம் என்று நிச்சயமாக அந்த நம்பிக்கையோடு நீங்க வீட்டுக்கு போங்க, தைரியமா போங்க, உற்சாகத்தோட போங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, வீடு வீடா கிராம கிராம பிரச்சாரம் பண்ணுங்க. இந்த வன்னியர் சமுதாயத்துக்கு எதிரி திமுக, விவசாயிகளுக்கு எதிரி திமுக, இளைஞர்களுக்கு எதிரி திமுக, பெண்களுக்கு எதிரி திமுக, அரசு ஊழியர்களுக்கு எதிரி திமுக, நெசவாளர்களுக்கு எதிரி திமுக, மீனவர்களுக்கு எதிரி திமுக, தொழிலாளருக்கு எதிரி திமுக, திமுக, திமுக. ஆக மட்டும் தமிழ்நாடு மக்களுக்கு எதிரி திமுகவை அகற்றுவோம், திமுக ஆட்சியை அகற்றுவோம் என்று ஒவ்வொருவரும் சபதம் எடுத்து வருகின்ற தேர்தல் முக்கியமானது. அதற்கு முன்னோட்டமாக நீங்கள் எல்லோரும் ஒன்றாக நாம் இணைந்து நாம் உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம், நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம், திமுக ஆட்சியை அகற்றுவோம், நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம். நன்றி.